என்னதான் எத்தனை மேட்ச் தோத்தாலும் இவங்களோட திமிரு மட்டும் அடங்கவே மாட்டுதுப்பா அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்றைய மேட்ச் முடிஞ்சு நம்ம சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான்ட போயிட்டு வம்பிழுத்துருக்காரு. அது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து ஆர்சிபிக்கு ஆர்ஆருக்கு தாங்க நடந்துச்சு. இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க தான் குவாலிஃபை டூ போக முடியும், தோக்குறவங்க வீட்டுக்கு தான் போகணும். இப்படி இருக்கும்போது ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா தோத்து நேராக வீட்டுக்கு போயிட்டாங்க. என்னதான் தோத்து இருந்தாலுமே நம்ம சிராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வாய் குறையவே இல்லைங்க. சென்னை டீமை வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆட்டம் போட்டாங்க. அதனால தான் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி உட்கார வச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஆவேஷ் கான்ட போயிட்டு வம்பிழுத்துருக்காரு. ஆனால் சிஎஸ்கே ஃபேன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வேண்டாங்க. Because நம்ம விராட் கோலி வந்து எல்லாருக்குமே பிடிக்குங்க. தொடர்ந்து பதினேழு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபியை ஜெயிக்காத ஒரு டீமா இருக்காங்க நம்ம ஆர்சிபி டீம். சும்மா நல்ல கம்பேக்லாம் கொடுத்து வந்தாங்க. இருந்தாலும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர்ஸ்க்கு வர முடியலங்க. எலிமினேட்டர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட தோத்துட்டாங்க. இதுல ஜெயிச்சிருந்தா மட்டும் தான் குவாலிஃபை டூ ஆக முடியும். அதுல ஜெயிச்சா தான் ஃபைனல்ஸ் வந்து போக முடியும். இந்த மேட்ச் ஆர்சிபி டீம் தோத்ததுக்கு ஒரு முக்கிய காரணமா அவங்களோட ஃபீல்டிங் தாங்க. ரொம்ப ரொம்ப புவரா தான் ஃபீல்டிங் பண்ணாங்க. ஒருவேளை ஃபீல்டிங் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம். இருந்தாலும் இந்த மேட்ச் வந்து தோத்ததுக்கு அப்புறமும் நம்ம சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவரா தாங்க வாய் பேசிட்டாரு. சரி ஓகே, நம்ம சிராஜ் பண்ண இந்த செயல் வந்து சரியா தவறா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.